வணக்கம். நாம் ஏன் பெருமாளை நாராயணா என்று அழைக்கிறோம்? இது ஒரு சாதாரண பெயரில்லை, இது ஒரு மோட்ச நாமம், நம்மை ரட்சிக்கும் பரம சப்தம். நாராயணா என்னும் நாமத்தை ஒரு முறை சொன்னால் பாபங்களை களையக்கூடியது. இந்த நாமத்தில் முக்கியமான அர்த்தங்கள் இருக்கின்றன. நாரா அனைத்து உயிர்களும், அதாவது நாமெல்லாம். அயன அப்படின்னா இருக்கை, அடைக்கலம். அதாவது நாராயணன் என்பது எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமானவர். நாமெல்லாம் சேர்ந்திருக்கும் இடம் அவர்தான். இந்த நாமம் நாம் யார் எங்கு சேர்ந்திருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. அதனால்தான் ஆழ்வார்கள் நாராயணா என்று அழைத்தார்கள். தேவர்கள் கூட இந்த நாமத்தை ஜபித்தார்கள். பரமபதத்தை விரும்பும் யோகிகள் இந்த நாமத்தில் தியானிக்கிறார்கள். இன்றே முயற்சி செய்யுங்கள். நாராயண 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 நாராயணா. உங்கள் மனதில் அமைதி மலரும். ஒரு விசித்திர சக்தி உங்களை தொட்டு செல்லும். இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.